மயிலாடுதுறை அருகே ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாகி காணாமல் போன குளத்தை கண்டுபிடித்து தூர்வாரும் பணி தொடங்கப்பட்டுள்ளது பணிகளை தடுத்து நிறுத்தி முறையாக அளவீடு செய்யவில்லை என்று விவசாயி குற்றம் சாட்டியுள்ளார் காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய மாவட்டம் மயிலாடுதுறை என்று சமீபத்தில் ஆய்வறிக்கை ஒன்று தெரிவித்தது அதனையடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் முயற்சியாக நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி தண்ணீர் சேமிப்பு பணிகளுக்கு நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார் அதனடிப்படை மயிலாடுதுறை ஒன்றியம் முழுந்து கிராம எல்லையில் வருவாய்த்துறை புல எண் முன்னூற்று ஆறில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏர்ஸ் பரப்பளவில் அதிக புறம்போக்கு வகைப்பாடுடைய குறிஞ்சிக்குளம் என்ற குளம் தனிநபரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கடந்த பல ஆண்டுகளாக சிறிது சிறிதாக அவர் விவசாய பணிகளை செய்து வருவது கண்டறியப்பட்டது வருவாய்த்துறை அதிகாரிகள் கடந்த ஏப்ரல் மாதம் இருந்த இடத்தை டிஜிபிஎஸ் கருவி கொண்டு துல்லியமாக அளந்து எல்லைகளை கண்டறிந்த போது இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருந்தவர் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தூர்ந்த நீர்நிலைகளை தூர்வாரி நீர்நிலைகளாக பராமரிக்கும் திட்டத்தின் கீழ் கண்டுபிடிக்கப்பட்ட குறிஞ்சி குளம் தூர்வாரும் பணிகளை வருவாய்த்துறையினர் தொடங்கினர் மயிலாடுதுறை வட்டாட்சியர் சுகுமாரன் இன்ஸ்பெக்டர் சிவகுமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அளவீடு செய்த குறிஞ்சி குளத்தில் இரண்டு பொக்லைன் இயந்திரம் மூலம் கரையமைத்து குளம்பெட்டும் பணிகளை தொடங்கிய போது ஆக்கிரமிப்பாளர் ராஜவேலு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பணிகளை தடுத்து நிறுத்தினர் தாங்கள் ஆக்கிரமிக்கவில்லை என்றும் தனிநபரிடமிருந்து வாங்கி நாற்பது ஆண்டு காலமாக விவசாயம் செய்து வருவதாகவும் கூறி எதிர்ப்பு தெரிவித்து குளத்தின் அளவுகளை முறையாக அளவீடு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார் போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பின் போலீசார் பாதுகாப்புடன் குளத்தை மீட்டெடுப்பதற்கான தூர்வாரும் பணிகள் துவங்கியது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க